வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கப்பொத்த சாதாரண தர பரீட்சை திகதிகள் அறிவிப்பு. அஸ்வசும உதவித்தொகையை வங்கியிலிருந்து இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடுகள். பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப். வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டுகளை தளர்த்தும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. மும்பையில் எண்பது பேருடன் சென்ற படகு கவிழ்ந்து விபத்து, ஒருவர் பலி. நியூசிலாந்து அணிக்கு எதிரான இருபதுக்கு இருபது தொடரில் பங்கேற்கும் இலங்கை குழாம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி பொதுத்தராதார சாதாரண தர பரீட்சை நடைபெறும் திகதிகள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை சாதாரண தர பரீட்சை நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களையும் பத்தொன்பது பதினொன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு இருநூற்றி எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தி ஏழு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு எண்பத்தி ஆறு அறுநூற்றி பதினாறு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அஸ்வசும நலம்புரி திட்ட உதவித்தொகையை பெற தகுதி பெறும் இதுவரையில் வங்கியில் வைப்பிலிட்ட கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அந்தந்த பிரதேச கிராம உத்தியோகத்தர் ஊடாக தற்காலிக அடையாள அட்டை ஒன்றை பெற்றுக்கொள்வதன் மூலம் அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சருமான சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்துக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வழிகாட்டலுக்கு அமைய வழங்கப்படும் அஸ்வசும நலம்புரி திட்ட உதவித்தொகை மூலம் பயனாளிகள் பயனை அடைந்து கொள்ள முடிகிறது. இந்த நிலையில் அடையாள அட்டையின்றி வங்கியில் முடக்கப்பட்ட பணத்தினை பெற்றுக்கொள்வதில் குறிப்பாக மலையக மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வந்துள்ளனர். எனினும் அவர்கள் அந்தந்த பிரதேச கிராம உத்தியோகத்தர்கள் ஊடாக தற்காலிக அடையாள அட்டை ஒன்றை பெற்றுக்கொள்வதன் மூலம் குறித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் குறிப்பிட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்காக மகிழுந்துகளை இறக்குமதி செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை பதினைஞ்சு தசம் ஒரு பில்லியன் டாலராக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி தெரிவித்தார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்த நிலைமைக்கு நாடு மீண்டும் செல்லாது எனவும் ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா மும்பையில் நேற்றைய தினம் சுமார் எண்பது பயணிகளுடன் பயணித்த படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அறுபத்தி ஆறு பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை பலர் காணாமல் போயுள்ள நிலையில் இந்திய கடற்படை, ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையம் மற்றும் கடலோர காவல்படை ஆகியன மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். நியூசிலாந்து அணிக்கு எதிரான இருபதுக்கு இருபது தொடரில் பங்கேற்கும் இலங்கை குழாமினை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி எட்டு, முப்பது மற்றும் ஜனவரி இரண்டு ஆகிய திகதிகளில் நடைபெறும் மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் சரித் அசலங்க அணி தலைவராக செயற்படுவார். எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் திகதி, முப்பதாம் திகதி, ஜனவரி இரண்டாம் திகதிகளில் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளது. எதிர்வரும் ஜனவரி ஐந்து, எட்டு, பதினொன்று ஆகிய தினங்களில். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.